Israel Iran இடையே தொடர்ந்து வரும் போரில் இஸ்ரேலுடன் அமெரிக்கா இணைந்து கொள்வது குறித்த செய்திகள் வெளியாகியிருக்கின்றது. இது தொடர்பான அமெரிக்கா வெள்ளை மாளிகை வெளியிட்டிருக்கும் செய்திக்குறிப்பில் israel iran மோதலில் ஈடுபடுவதா இல்லையா என்பதை அடுத்த இரண்டு வாரங்களில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முடிவு செய்வார் என குறிப்பிட்டிருக்கின்றது. அதே நேரம் ஈரானுக்கு ஆதரவாக களமிறங்கும் ரஷ்யா ஈரானின் புஷேர் அணுமின் நிலையத்தை தாக்குவதற்கு எதிராக இஸ்ரேலை எச்சரித்துள்ளது. அதனால் இந்த போரின் தீவிரம் நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே செல்கின்றது. இந்த போரை தொடர்ந்து நேற்று இஸ்ரேலுக்கான நோர்வே தூதரின் வீட்டின் மீது ஒரு கையெறி குண்டு வீசப்பட்டதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. இது தொடர்பாக பேசிய இஸ்ரேலிய வெளியுறவுத்துறை அமைச்சர் கிடியோன் சார், இஸ்ரேலுக்கான நோர்வே தூதர் பெர் எகில் செல்வாக்குடன் பேசினேன். அவரது வீட்டு முற்றத்தில் இன்று மாலை ஒரு கையெறி குண்டு வீசப்பட்டிருக்கின்றது. இந்த கடுமையான ஆபத்தான குற்றத்தை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். இதை செய்த குற்றவாளிகளை விரைவாக கண்டுபிடிக்க israel காவல்துறை தீர்க்கமாக செயல்படும் என்று நான் நம்புகின்றேன் என குறிப்பிட்டிருக்கின்றார். இதற்கிடையில் ஹைஃபா மற்றும் டெல் அவிவில் உள்ள இராணுவ தளங்களில் ஒருங்கிணைந்த ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்களை தொடங்கியுள்ளதாக ஈரானிய இராணுவம் டெலிகிராம் அறிக்கையில் உறுதிப்படுத்தியுள்ளது. இராணுவ மற்றும் இராணுவ தொழில்துறை தளங்களை குறிவைத்து ஏவுகணை தாக்குதல்களின் விரிவாக்கம் இருக்கும் என எச்சரித்திருக்கின்றது. அதே நேரம் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே நடந்து வரும் மோதலுக்கு முழு இஸ்ரேலும் விலை கொடுக்கின்றது என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்திருக்கின்றார்.